Hi, welcome to Dhanya YouTube channel. எல்லாம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Happy independence day. பாப்பாக்கு அதனால ஃப்ளாக் ஷேப்லேயே எல்லாமே காய்கறிகள் கட் பண்ணிவிட்டு அதில் தான் இன்றைக்கி நான் சமைச்சு கொடுக்க போகிறேன். என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னா கேரட், முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து பீன்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, சீரகம், தக்காளி எடுத்திருக்கேன். ஆயில் வந்து நான் கடலெண்ணெயில் செஞ்சு கொடுக்க போகிறேன். அதனால் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு, உப்பு, அவ்வளோதான் தேவைப்படுறது. நம்ம செஞ்சிடலாம் வாங்க. இது குக்கரில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த காய் வணங்கணும், அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானது பிறகு நம்ம கடுகு பேருக்கு ஒரு 4 கடுகு மட்டும் போட்டுக்கலாம். அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். அரிசி கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம பண்ணிடலாம். இந்த சாப்பாடு எதுக்கு நான் வச்சு கொடுத்தேன்னா, எப்பயும் கேரட் பீன்ஸ் போட்டு வச்சு கொடுப்போம். கேரட் பீன்ஸ் கூட முட்டைக்கோசும் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா? அதனால தான் இன்றைக்கி முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதுவும் இல்லாமல் சரி ஆல்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கும்போது ஃப்ளாக் ஷேப்லேயே இருக்கணும்னா முட்டைக்கோஸ் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால நான் முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு கருவேப்பிலை தான் எடுத்து அதை ரெண்டாக பிச்சு போட்டுட்டேன். இது ரெண்டுமே வணங்கட்டுங்கிற கடுகு வெடிக்கட்டும், இதுவும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம போட்டுக்கலாம். அடுத்து என்ன நம்ம போட போகிறோம்னா சீரகம் தான் போட போகிறோம். கை ஈரமாக இருக்கனால எல்லாம் கையிலேயே ஒட்டிக்கிச்சு. சீரகம் தான் போட போகிறோம். சீரகமும் லைட்டாக பொரியட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நிறைய போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ப்ரௌன் கலர் ஆகணும் இந்த வெங்காயம். லைட்டாக வணங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வணங்கினோன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நீங்கள் எப்பயுமே குழந்தைங்களுக்கு வெங்காயம்லாம் போட்டு கொடுக்கும்போது நல்லா வணங்க விட்டு கொடுத்தீங்கன்னா அந்த வெங்காயத்தையும் சேர்த்து குழந்தைங்க சாப்பிட்டுக்குவாங்க. இது நல்லா வணங்கினோடனே நான் தக்காளி போட்டேன். தக்காளி பேருக்கு ஒரு தக்காளி, ஒரு தக்காளியில் காவாசி தக்காளி போட்டுட்டேன். தக்காளியும் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் அப்புறம் நம்ம காய்கறியெல்லாம் போட்டுக்கலாம். கேரட் வந்து இந்த கேரட் சீவுறதுல சீவி எடுத்துக்கலாம். முட்டைக்கோசும் பொடுசாக நறுக்கி எடுத்துக்கோங்க, ஏன்னா சாப்பிடும் போது சிக்கக்கூடாது இல்லையா, அதனால. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இஞ்சி வந்து அதிகமாக சேர்க்க மாட்டேன், இப்போ சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க இல்லையா, அதனால இஞ்சி சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போனோடனே கொத்தமல்லி போட்டுக்கலாம். புதினா இருந்துச்சுன்னா புதினா போட்டுக்கலாம். புதினா இல்லாதனால நான் கொத்தமல்லி மட்டும் போட்டிருக்கேன். கொத்தமல்லி போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காய்கறி ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த 3 காயுமே அப்படியே போட்டுக்குவோம். காய்கறி நான் நிறைய எடுத்திருக்கேன். இந்த தட்டு ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த தட்டு ஃபுல்லாக இருந்துச்சு காய்கறி. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த காய் வணங்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா அந்த காய் வேகிறதுக்கு.
ஹாஃப் கிளாஸ் தண்ணியில் நல்லா வெந்ததுக்கப்புறம் நமக்கு இதுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு ரைஸ் போட்டுக்கலாம். அதனால் இது நல்லா ஃபஸ்ட்டு வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுருங்க. அதே மாதிரி நான் இதில் என்ன பவுட்ரு போட்டிருக்கேன்னா, எப்பயுமே தனியாக போடுற பிரியாணி மசால் தான் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலில் வந்து இந்த பட்டை, கிராம்பு, சோம்பெல்லாம் போடும்போது அதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால தான் நான் எப்பயுமே அது போட்டு கொடுக்குறேன். குழந்தைங்களுக்குமே அது நல்லது, நமக்குமே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கொடுக்கும்போது நல்லா ஜீரணமாகும். குழந்தைக்கு பிரியாணி மசால் கொடுக்கும்போது ஜீரணமாகும். இந்த மூணுமே வெயிட் கெயினுக்கு ஹெல்ப் பண்ணும், ஸ்கின் கலருக்கு ஹெல்ப் பண்ணும், ஹெல்த்தியாக இருப்பாங்க இது கொடுத்தா. அதனால தான் இந்த மூணுமே நான் சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நான் பெப்பர் தூளும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அடுத்து நான் வந்து இந்த பிரியாணி மசால் கொஞ்சம் போட்டேன். வேணும்னா நீங்கள் தயிர் வேணும்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். நான் தயிர் ஊற்றலை. தயிர் ஊற்றாமல் இப்படியே செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் தயிர் ஊற்றலை. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நான் சொன்ன பிரியாணி மசாலா இதுதான். நாங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது பிரியாணி எல்லாம் வரமிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி அந்த மாதிரி நிறைய போட்டு வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கோம். நாங்கள் வீட்டு யூஸ்க்கும் அதே தான் யூஸ் பண்ணுவோம். தன்யாக்கு என்ன சமைச்சு கொடுத்தாலும் அதுக்கு லைட்டாக ஒரு துளி போட்டு தான் சமைச்சு கொடுப்போம். அதனால தான் என்னமோ தெரியல, மிச்சமே வைக்கவே மாட்டா. ஒரு துளி கூட சாப்பிட்ருவா. நம்ம கொடுத்தா அதை கரெக்டாக அவ சாப்பிட்ருவா. வேஸ்ட்டும் பண்ண மாட்டா. எப்பயுமே வேஸ்ட் பண்ண மாட்டா. தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றின பிறகு ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். 10 நிமிஷம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி அவ்வளோதான். இனி எடுத்து நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இனி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ரைஸ் போட்டுக்கலாம். இந்த காய் வேகிறதுக்கு நம்ம இந்த தண்ணி ஊற்றுறோம். மற்றபடி ரைஸுக்கும் ரைஸ் வந்து நான் ஹாஃப் டம்ளர் ரைஸ் எடுத்தேன். இல்லை, கொஞ்சம் ரைஸ் எடுத்து பருப்பு போட்டு மொத்தமாக ஹாஃப் டம்ளராக எடுத்துக்கிட்டேன். அதனால நான் 2 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். காய்கறிக்கு ஒன்று 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த குக்கரில் இதை போட்டு விசில் விடுறேன். நான் கரெக்டாக 6 விசில் விட்டுக்கிட்டேன். 6 விசில் விட்டோன்னே கரெக்டாக வெந்து கிடச்சிச்சு. கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே இருந்துச்சு. 7 விட்டுருந்தா நல்லா குழஞ்சி கிடச்சிருக்கும். 6 கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் 6 விசில் விட்டு எடுத்து தனியாக கொடுத்தாச்சு. இந்த சாப்பாடு அவ்வளோ சாப்பிட்டுக்கிட்டா. நீங்கள் உங்கள் குழந்தைக்கு இப்படி கொடுங்க. அதே உங்கள் குழந்தை ஒருவேளை 10 மாதம் அப்படியெல்லாம் இருந்தால் மிக்சியில் ஒரு அடி அடித்து கொடுங்க. அவங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. காரம் அவ்வளோவா இருக்காது. வேணால் நீங்கள் சாப்பாடெல்லாம் ரெடியான பிறகு நெய் ஒரு 2 ட்ராப்ஸ் ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை நல்லா விரும்பி அதை சாப்பிட்டுக்குவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ நான் அடிக்கடி போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதே மாதிரி லாஸ்ட் வீடியோ வந்து நான் வெயிட் லாஸ்க்குள்ளே வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். நான் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒரு ஃபீடிங் மதராக இருந்து நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஃபீட் பண்ணுறவங்களா இருந்தால், ஏன்னா குழந்தைங்களோட வீடியோஸ் பார்க்குறவங்க ஃபீட் பண்ணுற மதராக தான் இருப்பாங்க இல்லையா, அதனால சொல்கிறேன். ஃபீடிங் பண்ணிகிட்ருக்கேன், ஆனாலும் எனக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சாப்பாடு வந்து இப்போ இதை விட ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்களுக்கும் இதை கொடுக்கலாம். இதை கொடுக்கும்போது நல்லா ஹெல்தி வேறு. ஏன்னா எல்லா காய்கறியும் போட்டனால நல்லா ஹெல்தி வேறு. கொடுத்தீங்கன்னா அவங்களும் மிச்சமே வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸில் வந்து நான் வெயிட் லாஸ்க்குள்ளே ஃபுட் எப்படி எடுத்துக்கிட்டேங்கிறத போட்டிருக்கேன். இனி ஒன்று ஒன்றா வெயிட் லாஸ் ஃபுட்டும் ப்ளஸ் பேபி ஃபுட்டும் போட்டுட்டே இருப்பேன். மறக்காமல் பாருங்கள். Thank you.